எபிசோட் 53. அடுத்த நாள் காலை தாமதமாக கண்விழித்தாள் யாஷிகா. அவளுக்கான கல்யாண தேதி முடிவானதிலிருந்து இரவு நேரத்தில் சரியாக தூங்காமல் இருந்தவள் தன் குழந்தைகளின் அணைப்பில் தான் நீண்ட நாட்கள் கழித்து நிம்மதியாக தூங்கியதால்தான் இந்த தாமதம். இரு மகன்களின் கன்னங்களையும் ஆசையாக வருடியவள் ஆளுக்கொரு நெற்றி முத்தத்தை கொடுக்க அப்பொழுதுதான் ரக்ஷித்தும் அங்கு படுத்திருப்பதை பார்த்தாள் யாஷிகா. இவர் இப்ப இங்க வந்து படுத்தாரு என்று ஒரு கணம் யோசித்துவிட்டு உடனடியாக குளியலறைக்கு சென்று குளித்து முடித்து கிச்சனுக்கு வந்தாள் யாஷிகா. தன் மகன்களுக்கான உணவை தன் கையாலேயே செய்து கொடுக்க எண்ணியவள் மீனாட்சியை தொந்தரவு செய்யாமல் சமைப்பதற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் தேடி கண்டுபிடித்து தக்காளி சாதம் தாளித்து முட்டை ரைத்தா என்று செய்து முடித்தவள் காலை உணவிற்காக தேங்காய் சட்னியை அரைத்து தோசையை ஊற்றிக் கொண்டிருந்தாள். அவள் தூக்கத்திலிருந்து விழிக்கும் பொழுதே அவளது அசைவினால் கண்விழித்த ரக்ஷத் யாஷிகா அந்த அறையிலிருந்து செல்லும் வரை தூங்குவது போல் கண்களை மூடி படுத்து கொண்டிருந்தவனோ அவள் அந்த அறையிலிருந்து வெளியேறியதும் தன் இரு மகன்களையும் எழுப்பி குளிக்க வைத்து தானும் குளித்து கீழே வந்தான் ரக்ஷத். யாஷிகா மீண்டும் அந்த வீட்டிற்கு வந்த மன நிம்மதியில் இன்று அனைவரும் சற்று தாமதமாகவே எழுந்திருக்க, சாரிடா கண்ணு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னைக்கு நல்லா தூங்கிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அங்கு வந்தார் மீனாட்சி. அப்பொழுது அவள் மகன்களுக்கான தோசையை ஊற்றி முடித்து ஸ்டவ்வை ஆஃப் செய்திருக்க, யாருக்குமா தோசை என்று கேட்டார் மீனாட்சி. இது என்ன கேள்வி மீனாமா, என் பசங்களுக்கு தான், நமக்கு அப்புறமா செஞ்சுக்கலாம் என்றாள் யாஷிகா. குழந்தைங்களுக்கு தோசையா, அவங்களுக்கு அது சுத்தமா பிடிக்காது என்று மீனாட்சி கூற, என்னது ராகுலுக்கும் ராகவுக்கும் தோசை பிடிக்காதா என்று அதிர்ச்சியாக கேட்டாள் யாஷிகா. ஆமா கண்ணு, குழந்தைங்க இது நாள் வரைக்கும் தோசை சாப்பிட்டதே இல்ல, அது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது என்று மீனாட்சி கூற, என்ன சொல்றீங்க மீனாமா, நேத்து பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே நான் தோசை தான் ஊத்தி கொடுத்தேன், ஆளுக்கு 2 தோசை சாப்பிட்டாங்களே என்றாள் யாஷிகா. பாத்தியா, அம்மா செஞ்சு கொடுத்த உடனே ஆசையா சாப்பிட்டு இருக்கானுங்க, ஆனா இன்னைக்கு சாப்பிடுவானுங்களான்னு தெரியல என்று மீனாட்சி கூறும் பொழுதே, எங்க அம்மா கையால என்ன செஞ்சு கொடுத்தாலும் நாங்க சாப்பிடுவோம் மீனா பாட்டி என்று அங்கு வந்து நின்றான் ராகுல். சாரிடா செல்லுங்களா, உங்க ரெண்டு பேருக்கும் தோசை பிடிக்காதுன்னு தெரியாம அம்மா உங்களுக்கு தோசை செஞ்சு கொடுத்துட்டேன், அம்மாவை மன்னிச்சிடுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வேற ஏதாவது டிஃபன் செஞ்சு கொடுக்கறேன் என்று யாஷிகா தன் மகன்களிடம் கூற, பரவாயில்லம்மா, உங்க கையால தோசை ஊட்டி விடும்போது எங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு என்றான் ராகவ். பிறந்ததிலிருந்து பிடிக்காத ஒரு பொருளை தன் கையால் ஊட்டிவிடும் பொழுது பிடிக்கிறது என்று கூறும் குழந்தைகளை பார்க்க எந்த ஒரு அம்மாவுக்கு தான் கண்கள் கலங்காமல் போகும். கண் கலங்கியபடியே தன் இரு மகன்களுக்கும் தோசையை ஊட்டிவிட்டாள் யாஷிகா.
மனைவி என்ற உரிமையில் யாஷிகா வீட்டில் இருக்கும் பொழுதும் மீனாட்சி தான் ரக்ஷித்திற்கு தோசை ஊற்றி எடுத்து வந்து வைத்தார். இத்தனை நாள் மீனாட்சியின் கையால் சமைத்த உணவை உண்டவனுக்கு இன்று அது வேண்டா வெறுப்பாகித்தான் போனது. ஆனால் நேற்றிலிருந்து வீட்டில் நடக்கும் கூத்து அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த பெரிய குழந்தைதான் சிறு குழந்தைகளை விட அதிகமாக ஏங்கியது. ஆம், ரக்ஷித்தும் யாஷிகாவை விட்டு பிரிந்து 4 வருடங்கள் ஆகிறதல்லவா? அவனுக்கும் அந்த ஏக்கம் இருக்கத்தானே செய்யும். இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு தயக்கம், ஒருவருக்கு மேல் இன்னொருவருக்கு இருக்கும் கோபம், அது எல்லாம் உடைத்து யார் முதலில் பேசுவது என்று ஒரு போட்டி இருக்க, யாஷிகா ஒன்றும் லேசுப்பட்டவள் இல்லையே. தன் அண்ணனிடம் பிடிக்கும் அதே பிடிவாத குணம்தான் இப்பொழுது மனைவி என்ற உரிமையில் ரக்ஷித்திடமும். தானாக வலிய சென்று பேச மாட்டேன் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறாள் யாஷிகா. குழந்தைகள் இருவரையும் அழைத்துக் கொண்டு ரக்ஷித் பள்ளிக்கு கிளம்ப வாசல் வரை அவசரமாக ஓடி வந்தவள், ராகுல், ராகவ், கொஞ்சம் நில்லுங்க என்று தன் இரு மகன்களையும் அழைத்து அவர்களின் கன்னத்தில் முத்தம் வைக்க பதிலுக்கு அவர்களும் தன் அம்மாவிற்கு முத்தமிட்டனர். தானும் ஓடி சென்று அந்த 6 இதழ்களுக்கும் இடையில் தன் கன்னத்தை வைத்து விடலாமா என்று ரக்ஷித் நினைத்தாலும் அவனது தன்மானமோ விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று தலை நிமிர்ந்து நின்றது. பள்ளிக்கு அனுப்பினால் அங்கு ராகுல் மற்றும் ராகவிடம் பேசும்பொழுது யாஷிகாவின் நினைவு கனிஷ்காவிற்கு வந்துவிடுமோ என்று நினைத்து தன் கனிமாவை பள்ளிக்கு அனுப்பாமல் தன்னுடனேயே வைத்துக் கொண்டான் ரிஷி. அவன் செல்லும் இடமெல்லாம் ஒரு கங்காரு குட்டியைப் போல் அவளை தன் மார்பிலேயே புதைத்துக் கொள்ள வேறெதுவும் தேவையில்லை என்பது போல்தான் இருந்தாள் கனிஷ்காவும். ஒரே நேரத்தில் தன் உயிருக்கும் மேலான இரு தேவதைகளையும் ரக்ஷித்திடம் இழந்திருந்தால் ரிஷியின் நிலை என்னவாகி இருக்குமோ? கடவுளாக பார்த்துதான் யாஷிகாவை மட்டும் ரக்ஷித்துடன் சேர்த்துவிட்டு கனிஷ்காவை ரிஷியிடமே கொடுத்து விட்டார் போலும். காலை கனிஷ்காவை குளிப்பாட்டி தயார்படுத்தி உணவை ஊட்டிவிட்டு தன்னுடன் காரில் ஏற்றிக்கொண்டவன் பள்ளிக்கு செல்லாமல் வேறு எங்கோ செல்வதை பார்த்ததும், மாமா, என் ஸ்கூல் இந்த பக்கம் இல்ல, நீங்க தப்பா வேற எங்கேயோ போறீங்க என்று தன் மாமாவிற்கு வழியை கூறினாள் கனிஷ்கா. இன்னைக்கு நீங்க ஸ்கூலுக்கு போகல செல்லம், மாமா கூட ஆபீஸ்க்கு வர போறீங்க என்றான் ரிஷி. நானும் உங்கள மாதிரியே ஆபீஸ்ல ஒர்க் பண்ண போறேனா மாமா? ஸ்கூலுக்கு அடிக்கடி லீவ் போட்டா என் ஆண்டி திட்ட மாட்டாங்களா? குழந்தை அவள் தெரியாமல் தன் மாமாவை கேள்வி கேட்க, என் கனிமாவுக்கு பிடிச்சிருந்தா இப்ப கூட ஆபீஸ்ல வந்து ஒர்க் பண்ணலாமே என்று விளையாட்டாய் கூறியவன், எப்பவாவது ஸ்கூலுக்கு லீவ் போட்டா ஆண்டி திட்ட மாட்டாங்கடா, அடிக்கடி லீவ் போட்டா மட்டும்தான் திட்டுவாங்க. ஸ்கூலுக்கு கால் பண்ணி மாமா பேசிட்டேன் சரியா என்று கனிஷ்காவிடம் கூறினான் ரிஷி. சரி மாமா என்று கூறியவளோ தன் முன்னாலிருந்த அந்த பிரம்மாண்டமான பல அடுக்குமாடிகளை கொண்ட கட்டிடத்தை தான் வியப்பாக பார்த்து கொண்டிருந்தாள் கனிஷ்கா.
இதுதான் உங்க ஆபீஸா மாமா என்று கனிஷ்கா கேட்க, ஆமாண்டா செல்லோ என்று தனது காரை பார்க் செய்துவிட்டு கனிஷ்காவை தூக்கிக் கொண்டு லிப்டிற்குள் நுழைந்தான் ரிஷி. தன் கோவத்தினால் தனது ஊழியர்களை கட்டுப்படுத்தி வேலை வாங்குபவனாக அல்லாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்கும் ஒருவனாக ரிஷி இருக்க, அந்த அலுவலகத்தில் ரிஷி இருந்தாலும் இல்லை என்றாலும் அனைவரும் அவரவர்களின் வேலையை செவ்வனே செய்து கொண்டிருப்பர். இன்றும் அப்படிதான். ரிஷி அந்த ஆபீஸிற்குள் நுழைய அவன் கையில் கனிஷ்கா இருந்தாலும் எப்பொழுதும் போல் ரிஷியை பார்த்தவுடன் மரியாதை நிமித்தமாக அவனுக்கு வணக்கத்தை வைத்துவிட்டு அனைவரும் அவரவர்களின் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டனர். நேராக தனது அறைக்கு சென்றவன் கனிஷ்காவை தன் சீட்டில் அமர வைத்து அழகு பார்த்தான் ரிஷி. மாமா, இதுதான் உங்க ஆபீஸா? இவ்ளோ பெருசா அழகா இருக்கே என்று தனக்கே உரிய பாணியில் கண்களை உருட்டி உருட்டி கனிஷ்கா கூற, ஆமாண்டா செல்லம் என்று அவளுக்கு முன்னால் இருந்த டேபிளில் சாய்ந்தவாறு அவளது கன்னத்தை வருடிக்கொண்டே கூறினான் ரிஷி. அப்பொழுது அனுமதி பெற்று உள்ளே வந்தான் ரிஷியின் பிஏ வசந்த். வசந்திற்கு ரிஷியின் குடும்பத்தினர் அனைவரையும் நன்றாக தெரியும். ஆனால் இந்த குழந்தை புதிதாக இருப்பதால் அன்று யாஷிகாவிற்கு பிறந்த குழந்தைதான் என்பதை கண்டு கொண்டவன், இது உங்க தங்கச்சியோட பொண்ணுதானே சார்? அன்னைக்கு இவ்ளோ குட்டி பாப்பாவா இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி வளர்ந்துட்டாங்கல்ல என்று ரிஷியிடம் கேட்டுக்கொண்டே குண்டு குண்டு கன்னங்களுடன் அமர்ந்திருந்த கனிஷ்காவின் கன்னங்களை தொட்டு பார்த்தான் Vasanth. You bad boy, don't touch me என்று அவனது கையை தட்டிவிட்டாள் கனிஷ்கா. இங்க பாரு வசந்த், குழந்தை தானேன்னு அவகிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்க நினைக்காத. அதே மாதிரி இன்னொரு தடவை உங்க தங்கச்சி பொண்ணு தானேன்ற வார்த்தை உன் வாயிலிருந்து வந்தது அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று அவனை எச்சரித்தவன், மீட்டிங் எத்தனை மணிக்கு என்று வசந்திடம் கேட்டான் ரிஷி. இன்னும் 10 மினிட்ஸ்ல ஸ்டார்ட் ஆயிடும் சார், மீட்டிங் ஹாலில் எல்லாமே ரெடியா இருக்கு என்று வசந்த் கூற, ஓகே நீ போ, நான் வந்துடுறேன் என்று வசந்திடம் கூறியவன், கனிமா நீங்க இங்கே இருக்கீங்களா? மாமா சீக்கிரமா மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடட்டுமா என்று கனிஷ்காவிடம் கேட்டான் ரிஷி. எனக்கு இங்க தனியா இருக்க பயமா இருக்குமே மாமா, என்னையும் மீட்டிங்க்கு கூட்டிட்டு போங்க, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம குட் கேர்லா இருக்கேன் என்று யாஷிகாவை போலவே ரிஷியிடம் அடம் பிடித்து சாதித்து விட்டாள் கனிஷ்கா. ஓகே கூட்டிட்டு போறேன், ஆனா குட் கேர்லா இருக்கணும், ஓகேவா என்று கனிஷ்காவை தன்னுடன் மீட்டிங் ஹாலுக்கு அழைத்து வந்தவன் தன் பக்கத்திலேயே ஒரு சேரில் அவளை அமர வைத்துவிட்டு மீட்டிங்கை தொடங்கினான் ரிஷி. மீட்டிங் ஆரம்பித்த சிறிது நேரத்திலேயே ஏதோ தாலாட்டை கேட்டவள் போல கனிஷ்கா தூங்கிவிட, மீட்டிங் முடிந்த கையோடு கனிஷ்காவை தூக்கி வந்தவன் தன் அறையின் உள்ளே இருந்த சிறு அறையில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் கனிஷ்காவை படுக்க வைத்தான். அடுத்த ஒரு வாரத்தில் காலை நேரத்திலேயே ரக்ஷத்தின் வீட்டு வாசலில் யாஷிகாவை பார்ப்பதற்காக கனிஷ்காவை கையில் தூக்கி வைத்திருந்தபடி காத்து கொண்டிருந்தான் ரிஷி.